ஆ, உங்கள் அப்பா உங்கள் கையில் மைக் வச்சிருக்காப்லையே, நீங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட் வச்சிருக்கலானே?
இல்லை, நான் வீட்லேயே அவ்வளோவா இருக்கிறது இல்லை. எனக்கு மொத்த கம்ப்ளைண்ட்டும் அங்கே தான் வரும்.
அங்கே என்ன நீங்கள் வீட்டில் இருக்கிறது கிடையாது. என்னடா ஆ
எந்த வேலையும் பண்ணாமல் ஃபோனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைம் ஆச்சு எனக்கு ஆஃபீஸ்க்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். விளையாடவே வராது ஃபோன் பார்த்தா.
அட.
ஃபோன் பார்த்துட்டே தான் இருக்கும்.
ஒரு தெய்வாம்சம் பொருந்திய குழந்தைய யாருங்க அது கம்ப்ளைண்ட்டை சொல்கிறது?
அண்ணன்.
உங்கள் அண்ணன் கம்ப்ளைண்ட் வச்சிருக்கானா? சொல்கிறா தம்பி.
நான் ஸ்கூல்லேருந்து சாக்லேட் வாங்கிட்டு வருவேன். என் சாக்லேட்டை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். கொஞ்ச நேரம் எங்கேயாவது போயிட்டேன்னா இவ என் சாக்லேட்டை எடுத்துகிட்டு வெறும் கவரை ஃப்ரிட்ஜில் வைப்பா.
ஏம்மா அப்படி பண்ணுறீங்க?
எனக்கு சாக்லேட் பிடிக்கும்.
உங்கள் தங்கச்சி தானே சாப்பிட்டேன், அது ஒரு பெரிய குற்றமா அப்படின்னு சொல்லி கேளுமா.
நீங்க வாங்கி வச்ச சாக்லேட்டை நான் சாப்பிட்றது தப்பானா?
ஒரு தடவை சாப்பிட்டா பரவாயில்ல, எல்லா தடவையும் சாப்பிட்டா அப்புறம் என்ன பண்ணுறது?
உங்களை வந்து என் தலையில நான் இப்படின்னு இருக்கும் போதே இப்படி அடிச்சுட்டான்.
இவங்க இவங்களுடைய கம்ப்ளைண்ட்டை நீங்கள் சால்வ் பண்ணிக்கணும்னு கூப்பிட்டா நீங்கள் கே எயிட் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டுருக்க. தம்பி கொஞ்ச நேரம் அந்த டீச்சரை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க தம்பி.
எங்க அப்பா உடனே போய் உடனே இருக்கும் போது அடிச்சிருவார்.
ஆமாம், இவங்க அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியாம பேசுகிறீங்க. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டார். திடீர்னு சில நேரத்தில் தூக்கி போட்டு வெளு வெளு வெளுத்து போடாரு. இல்லை தம்பி? ஆ அப்படின்னு அப்படின்னு.
ஹலோ, நான் இவனை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இவன் சைடுல தான் இருப்பேன்.
தம்பி யார் தெரியுமில்ல?
தெரியும் தெரியும்.
ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் முடிஞ்சிருக்கு தெரியுமில்ல? ஆ இல்லை, நான் வேற ஆளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா. என்னடா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க, நீங்கள் என்ன எனிமி ஆகிட்டியா?
எனிமி இல்ல, எங்க அப்பா அம்மா எனக்கு ஃப்ரெண்டா இருக்காங்க.
ஆ எனக்கு எங்கள் அப்பா அம்மா ஃப்ரெண்டாக இருக்காங்க, அது போதும்யா.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, இப்போ நம்ம குழந்தைகள் கையில் ஒவ்வொரு பொம்மைகள், அவங்க விளையாடுற அந்த பொம்மைகளை வந்து கையில் கொடுத்துருக்கோம். இப்போ அந்த பொம்மையை பற்றி ஒரு சில கேள்விகள் அந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்ப்போம். ஆமாம், இது என்ன பொம்மை தம்பி?
Spider man.
இவர் என்ன பண்ணுவார்?
இது எல்லாரையும் காப்பாத்துவார்.
சரிம்மா, இப்போ நான் ஸ்பைடர் மேனாக மாறணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுமா?
ஒரு இது மாதிரி ஸ்பைடர் கூட்டிட்டு வந்து கடிக்க வைக்கணும். அப்போதான் ஸ்பைடர் மேன் ஆகி பிஸ் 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 அப்படின்னு மேலே மேலே பிஸ் பிஸ் பிஸ்ன்னு அப்படி மேலே போகும்.
பிசு பிசுன்னு மேலே போமா?
பிசு பிசுன்னு கிடையாது.
ஆ தம்பி, இது என்ன பொம்மைமா? இது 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 பாயா கேளான்னு கேட்குறேன்.
பாய்.
எப்படி இதை பாயின்னு சொல்கிற?
பார்க்கும் போதே பாய் தான், பாய் மாதிரி தான் இருக்கு. அது கூட மாட்டேன் உங்களுக்கு பார்த்தா
எனக்கு தெரிலன்னு உன்னே கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, இது இதை வச்சு என்னதான் பண்ணுவேன் நீ?
கூட அப்படி அப்படியே அடிச்சு அடிச்சு விளாடுவேன்.
அவளை இப்படி போய் கெட்டி தொங்க விட்டுக்கிட்டு அப்படியே செவிட்டு வாக்கில் ஒன்று, அப்படியே பொதட்டி வாக்கில் ஒன்று, அப்படியே அடிச்சு அடிச்சு வருவியா? என்னடா இந்த ரொம்ப நாள் கழிச்சு அநியாயத்துக்கு மிதி வாங்கியிருக்கும் போல் இருக்க. இது எது பேய் பொம்மையா?
டோலா புஜி.
டோராவுக்கு லேசாக ஜுரம் அடிக்குது, என்ன பண்ணுவீங்க?
டோலா போடு.
ஆ, காலில் டாக்டர் எங்கே ஊசி போடுறாங்க பாருங்களேன். ஓ, பின்னால் பட்டாக்ஸில் போடுறீங்களோ?
காலை மடக்கு, காலை மடக்கு. ஆ, கண்ணு மடு, மந்தோடு போட்டு. இந்தா இந்த மாத்திரையை போடு. நாளைக்கு இந்த மாத்திரை போடு, நைட்டு இந்த மாத்திரை மூணு போடு. அப்புறம் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னே இந்த மாத்திரை டூ போடு. சாப்பிட்ட பிறகு இந்த மாத்திரை ஒன்றே ஒன்று போடு.
டோ டோராவை டோராவை ஏதாவது பாட்டு பாடி தூங்க வச்சிருமா பேசாம.
ஆ.
இப்போ தானே மருந்து கொடுத்துருக்கோம். தூங்கிட்டா
இல்லை, வாந்தி எடுக்குது.
வாந்தி எடுக்குதா? சை, சொல்ல வேண்டாமா? ஆ ஆ வாந்தி எடுத்து முடிச்சுட்டா வா வாய்.
இங்க உன்ன வாந்தி எடுக்கிறீங்க, வந்து நில்லுங்க. ஆ, வாந்தி.
சை, என்ன மாதிரி டோராவை நீ கொஞ்சம் காட்டு எனக்கு ஒரு வாட்டி.
பத்து.
நான் தானே
கை தட்டுக்கு.
என்ன பண்ற? ஓ, கொஞ்ச நேரம் குப்புற போட்டு நக்கிட்டு இருக்கு.
நான் உச்சாப்போ உச்சாப்போ உங்க மேல உச்சாப்போ.
ஹாஸ்பிட்டல் உச்சா போகல, டூ பாத்ரூம் போயிருக்கு.
ஆ, தூ போட்டு
வாஷ் பண்ணி நல்லா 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 ஊத்து, நல்லா கழுவு, நல்லா கழுவு, நல்லா கழுவுமா.
நல்லா ஊற்ற மாட்டேன். நான் வாசல் கவுனி
ஏய், என்னடா ஒரு பச்சை பிள்ளைய வாயில வச்சு சவச்சிக்கிட்டு இருக்க? ஏய் டேய், என்னடா டேய், ஒரு ட்ரெஸ்ஸு கூட போடாமல் ஒரு பையனை கொடுத்துருக்கீங்களே, அவன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நினச்சி வாயில வச்சு சவச்சிக்கிட்டு இருக்கான்.
குடு.
தம்பி, இது ஆம்பளையா பொம்பளையாமா?
ஆம்பளை
இது ட்ரெஸ்ஸுங்கடா.
கண்ணாப்போட்டி குடிங்க.
சாப்பாடு ஊட்டி விட்றியா? டோரா பூச்சியை எப்படி கவனிச்ச மாதிரி நீயும் செய்யணும். அட பாவி, பழைய பொம்படா அது. விட்றா விட்றா, ஏ விட்றா அண்ணா போஸ் மொத்த காலம். சரி, இதுக்கு என்ன பேர் அதே சொல்லு.
ஃபயர்மேன்.
ஃபயர்மேனா? ம், ஆனால் ட்ரெஸ் இல்லாமல் இருக்காரம்மா ஃபயர்மேன். சரி, அப்படி உன் ட்ரெஸ்ஸாக கழட்டுறா, நம்ம அந்த அதுக்கு போட்டு விட்ருவோம்.
டேய்,
ஏய் கழட்டுறா, நீ தான் அப்பப்போ கழட்டி வயிற்ற காமிச்சிட்டு இருந்திய. கழட்டுட்டா? சரி, நீயே கழட்டி கொடு, நீயே கழட்டி கொடுறா.
காத்துக்க முடியாது.
இதுக்கு போடுவோம்டா.
ஏய் பத்தாதா?
டேய் பத்தாதுடாவா?
ஆ,
இவன் இடை இடையில ஐயாவை ஏதோ வாயா போயிடுன்னு பேசுகிறானோ? என்ன தர திடீர்னு மரியாதை பேசிவிட்ட நீ.
நீ ஜெய் ஜெயிதான் சொல்றீங்க, நான் உங்களுக்கு ஜெயித்தலாமா?
இவ்வளோ நேரம் டே போட்டு பேசினல, இப்போ நானும் உன்னை டே போட்டு தான் பேசுவேன். என்ன பொம்மை பாப்பா இது? ம், லேடிஸ் யானை குட்டி போடுமா, ஜென்ஸ் யானை குட்டி போடுமா பாப்பா?
யானை. லேடி.
ஆ,
லேடிஸ்.
அனாதே கிடக்கியா நடு ரோட்டில், யார் பெத்த பிள்ளையோ? என்ன விளையாட்டில் விளையாடுங்க இது கூட?
இது கூட நான் வந்து ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளாடுவேன்.
ரிங்கா ரிங்கா. ஏ எங்க ஒரு வாட்டி விளையாண்டு காட்டுமா?
ரோசஸ்.
ஆ, ready, one two three.
ரிங்கா ரிங்கா roses Asha புஷா all sound down.
Right ரக்கண்ணா, எல்லாம் கை தட்டிங்க பாப்போம். ரெடி. ஆ சரி, இந்த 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 பொம்மை வந்து இப்போ ஏலம் விடுறோம். யார் அதிகமாக எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த பொம்மையை கொடுத்துருவோம். என்னடா உனக்கு வேண்டாம்ல? ஆ, அஞ்சு ரூபா ஆரம்ப விலை. பத்து ரூபாயா? பத்து ரூபா ஒரு தரம், பத்து ரூபா ரெண்டு தரம், பத்து ரூபா மூணு தரம். தம்பி கொடுத்தாச்சு உன் பொம்மை.
ஆத்தா
பத்து ரூபா ஏலத்துக்கு போயிட்டு. நீ தான் வேண்டாங்க, கா கை வேற கால் வேற கடிக்க.
நான் வயந்து தான் சொன்னேன்,
ஆ,
நான் வயந்து தான் சொன்னேன். செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, ராஜா குட்டி.
ராஜா குட்டி, ராணி குட்டி, மந்திரி குட்டி, பன்னி குட்டி, அப்படி ஏதாவது குட்டியை சொல்லு.
ஆ
தலைவா, உன் பொம்மையை இன்னொரு ஆள் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க தலைவா. அந்த பொம்மையை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுவீங்கல்ல, அதுக்கு வீட்டுக்கு போகணுன்னா ஒரு சட்டை மட்டும் தச்சு போட்டு விட்டுருங்க, சரியா?
ஆ
இல்லை நீ ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா அவங்க தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ கேட்குறியா தலைவா? இப்போ காட்டு தலைவா இடுப்ப, இப்போ காட்ட மாட்டேங்க தலைவா நீ. இப்போ பிரணிதா என் பொம்மையத்தா அப்படின்னு வேணா நீ கேள்.
நீங்களும் வாங்கிட்டு வாங்க.
அப்படிலாம் தர முடியாது, அப்படிலாம் வாய் தர முடியாது தம்பி.
அப்படியே பொம்மை கேட்டீங்க.
பொம்மையை கேட்டால் நீ தான் கை வர கால் வரைய பிச்சு எறிஞ்சிட்டியே. சரி பிரணிதா, நீ வச்சுக்க, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இவனுக்கு வேற பொம்மை வாங்கி கொடுத்துருவோம்.
ம்.
உன் பொம்மை போச்சு, பொம்மை போச்சு, சட்டை போடாத பொம்மை போச்சு. இந்த பொம்மை கிம்மை இப்போ எல்லாம் நான் கொண்டு போயிடுறேன் பாரு வீட்டுக்கு. Right, okay okay. இது Kalaignar தொலைக்காட்சி வழங்கும் Chella Kutties. எல்லா நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு போச்சு, வாங்க எல்லாம் வீட்டுக்கு கூடி.
ஏய், என்ன பொம்மையோட போயிட்டு இருக்க? டேய், அட இந்திரா, ஏ பொம்மையை கொடுத்துட்டு போங்கடா.
கூப்பிட்டியா?
ஆ பாப்பா கொடுங்க.
சரிதான். இப்படி எதையுமே வந்து யாருக்கிட்டையும் கொடுத்தாச்சுன்னா கூப்பிட்டு கேட்கணும், சரியா? அப்படி வச்சுக்க போ.
கூப்பிட்டு கேட்டதுனால அவருக்கு கையில் கொடுத்தா எல்லாம் கைத்தட்டிலாம் ஒரு வாட்டி. சரி, இப்போ நீங்கள் எல்லாம் ஸ்கூலுக்கு போய் போயிருக்கீங்களா இது வரைக்கும்?
லாக்டவுன்னால போக முடியல.
லாக்டவுன் போட்டதுனால அங்கே வீட்டுக்குள்ளே உட்காந்து படிக்க வேண்டியதில்லை பற்றியா? நைட்டு
ஆன்லைன் கிளாஸ்னால போர் அடிக்குது.
போர் அடிக்குதே ஆன்லைன் கிளாஸ். ஐயா ஐயோ, இப்போ ஸ்கூலெல்லாம் திறந்தாச்சு தம்பி, சரியா? இனிமேல் நேரே ஸ்கூலுக்கே போய் படிக்கலாம், சரியா? சரி, எல்லா டீச்சருமே கையில் இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சுருக்காங்களம்மா, அது ஏன் வச்சுருக்காங்கடா?
ஏ இது என்ன சொல்லு, இது என்ன நம்பர், என்ன இது என்னது, இது என்னது, ஏ வா பி சொல்றதுக்கு அப்புறம் அடிக்க இருக்கு,
ஓ, அதாவது போர்டில் வந்து இது என்னது, இது என்னது, இது என்னது அப்படின்னு கேட்குறக்கா? ஆ ஆ எதுக்கு அடிக்கிறாங்கன்னா சின்ன குழந்தைகள்
அப்புறம் அடிக்க இருக்கு. தப்பு தப்பு பண்ணார் யாராச்சும் இது பண்ணுவாங்களே அப்போ அடிப்பாங்க.
மிஸ்ஸை கூப்பிட்டு யாரையும் அடிக்க சொல்லலாம் அப்படின்னு அந்த ஆறு பேரில் யாரை அடிக்க சொல்லுவோம் மணி? யாரை பார்த்தா வம்பு பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆறு பேர் சொல்கிறேன்.
நான் பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டேன்.
ஏன் நான் தான் உன் கச்சனா?
ஏட்டா, நான் தான் உனக்கு கச்சனா, உனக்கு வேற யாருமே கிடைக்கலையா என்ன? வந்துருவோம்.
எங்க அப்பா கார் பார்த்தாங்க, சும்மா வேடிக்கை பார்த்து என்ன எங்க அம்மா தெளி பார்த்து இருந்தாங்க.
அதுக்கு முன்னே அம்மா, நீங்கள் வரும்போது செல்லில் என்ன படம் பார்த்து வந்தீங்கன்னு கேளு.
நீங்க வந்து என்ன பண்ண பார்த்து இருந்த?
சீரியல்ஸோட ப்ரோமோ பார்த்துட்டு வந்தேன் சும்மா.
சீரியலுடைய ப்ரோமோ வரைக்கும் படுறது இல்லையா? தம்பி, உங்கள் அம்மா வீட்டில் Kalaignar TV பார்க்காங்களா?
ம் பார்த்தோம் டிவியில்.
டிவியில் பார்த்தம்பியா, பார்க்காமல இந்த ப்ரோக்ராம் வந்திருக்கோம். உங்கள் அம்மா வந்து உன் கூட ரொம்ப நேரம் விளையாடுறாங்களா, இல்லை அந்த மொபைல் கூடவே விளையாண்டுட்டு இருக்காங்களா தம்பி?
எங்கள் அப்பா என் கூட விளையாடுறாங்க, எங்கள் அம்மா மொபைல் கூட விளையாண்டுருக்காங்க.
எங்கள் அப்பா என் கூட விளையாடுறாரியா, எங்கள் அம்மா மொபைல் கூட தான் விளையாடுறாப்ல. ப்ரோமோ வரைக்கும் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் டைம் ஆகத்தானே செய்யும். என்ன வீட்டில் சோறு கீறு பொங்குற பழக்கம் உண்டா?
ஹோட்டல் ஆஃப் பண்ணி சாப்பிடுவோம்.
அவ்வளோதான் ஐயா, சீரியல் பார்க்குறதுக்கு நேரம் சரியா இருக்குது, அதில் ஒரு சோறு பொங்குறதுக்கு இங்கே நேரம் இருக்கும். என்ன இப்போ கடைசியாக உங்கள் அம்மா என்னைக்கு வீட்டில் சோறு பொங்கினாங்க?
ரெண்டு நாள்
ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி தெரியாதனமாக ஒரு நாள் சமைச்சு விட்டாங்கய்யா. என்ன என்ன வச்சாங்க?
சுடு தண்ணி சாப்பாடு.
சூ சுடுதண்ணியும் சாப்பாடுமா.
ஆ
ரைட். உங்கள் அப்பா என்னம்மா பண்ணுறாங்க?
எங்கள் அப்பா சும்மா இருக்காங்க. எங்கள்
சும்மா தான் இருக்காருயா அவர், பாவம் என்ன செய்வாரு?
அப்பா வேலை செய்யும் போது விளையாட மாட்டாங்க என் கூட.
ஓ, அவங்க அப்பா வேலை செய்யும் போது இவங்ககிட்ட விளையாட மாட்டாப்லையா? சரிம்மா, இப்போ உங்கள் அப்பா வேலை பார்க்குறாங்கல்ல, ஆமாம், அன்னைக்கு எப்படி லீவு போட்டு வந்தாங்க?
ஆ ஒரு நாள் வேலை, ஒரு நாள் ஈவு, ஒரு நாள் வேலை, ஒரு நாள் ஈவு, ஒரு நாள் வேலை.
எங்கள் அப்பா ஒரு நாள் வேலை செய்கிறாரு, ஒரு நாள் தூங்குறாரு, ஒரு நாள் வேலை செய்கிறாரு, ஒரு நாள் தூங்குறாரு. ஆனால் ஒரு மாதத்துக்கு சம்பளத்தை ஒரு பையில அள்ளி போட்டு கொடுத்தாங்கன்னா பார்த்துக்கிடுங்களேன். ஓகே தம்பி, கை தட்டுங்க ஒரு வாட்டி. அருமை. வீட்டில் வந்து அதிகமாக அப்படி ஏரில் போய் அடிக்கிறது யாருமா?
அப்பா.
அப்பாவா?
எதுக்காக அடிச்சாருமா உங்கள் அப்பா?
அன்னைக்கு நான் படுக்கும் போது பெட்டில் லைட்டாக யூரின் போயிட்டான்.
அடப்பா, இது ஒரு பெரிய விஷயமா? அதுக்காக உன்னை அடிச்சு தரா?
ஆமாம்.
உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுப்போமா?
ஆமாண்ணா.
வேண்டாமா? நான் ஏன் பொம்பளை பிள்ளைங்கிறது பார்த்தீங்களா? அப்பா என்ன தப்பான பனிஷ்மெண்ட்லாம் வேண்டாங்க, சொன்னாலே கேட்டுக்கிடுவார். என்னம்மா? ரைட்டு. இந்த நீங்கள் சொல்லுங்கம்மா, ஒவ்வொரு டீச்சரும் கையில் இந்த மாதிரி ஒரு கம்பு வச்சுருக்காங்களே, எதுக்கு?
லாலிபாப் சாப்பிட்றாரு.
ஓஹோ, லாலிபப் சாப்பிடும் போது எங்கேயாவது பல்லு இடத்துல குத்திக்கிட்டா வச்சு நோண்டி எடுப்பாங்களோ?
இமான், நான் இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டேன்னா
ம், இது கேள்வி. இதை விட்டு விட்டு வேற எதையா கேட்டுக்கிட்டு இருக்கையா நீ? அப்போ சந்து சந்து கேப்பில் போட்டா இருக்க. ஏ இமான் வாயா அப்படின்னு தலையில
என்ன பண்றீங்க இமான்?
என்னடா பண்ற இமான் அப்படின்னு சொல்றது
டைலாக் மறந்து போயிட்டீங்க.
அது உனக்கும் தெரிஞ்சு போச்சா? உங்க அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க?
கிடைக்காலையில
இட்லி கடையில் வேலை பார்க்காங்களா? ம், பார்த்தீங்களா என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டால் இட்லி கடை வச்சிருக்காங்கன்னு சொல்கிறான். சிஸ்டர் எங்கே வேலை பார்க்குறாங்க?
தோசை கடையில.
எங்கள் அம்மா இட்லி கடை, எங்கள் சிஸ்டர் தோசை கடை, எங்கள் அப்பா ஆம்லேட் கடையா?
Yes, yes.
நீ எங்கே வேலை பார்க்குற? நீ ஆப்ப கடையா?
இல்ல இல்ல, நான் லாலிபாப் கடையில வேலை பார்க்குறேன்.
ஆ, அவன் குடும்பமே வந்து சாப்பாட்டு கடையில் தான் நாங்கள் வேலை பார்க்கோம். உனக்கு பிடிக்காத மிஸ் அப்படின்னா எந்த மிஸ் சொல்லுவது தம்பி?
Meenakshi miss.
Meenakshi மிஸ்னு ஒரு மிஸ் இருக்காங்க ஐயா, அவங்க மட்டும் நமக்கு ஆகவே ஆகாது. என்ன சப்ஜெக்ட்டுமா இருக்காங்க?
Maths.
மேக்ஸா? அப்போ கொஞ்சம் கடுப்பு வரத்தான் செய்யும். என்ன? ஆமாம், eight plus eight eight total
Eight plus eight seventeen.
எப்படி?
One seven.
One seven. அப்போ உனக்கு கணக்கு தெரியுமா? ஆமாம், எயிட் ப்ளஸ் எயிட் எவ்வளோமா?
டுவெண்ட்டி.
டுவெண்ட்டியா? எதுக்கு போட்டு கூட்டி கழிச்சுக்கிட்டு? தம்பி வணக்கம் தலைவா, நல்லா இருக்கீங்களா? ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள் தலைவா, எயிட் ப்ளஸ் எயிட் டோட்டல் எவ்வளவு?
Tea
டீயா காப்பியாம்மா?
காபி
தம்பி உனக்கு ரொம்ப சின்ன கணக்குடா. த்ரீ ப்ளஸ் த்ரீ எவ்வளவு?
zero.
Zero. ஓகேயா? ஆ, கையை தட்டிருங்க, எல்லாருக்கும் கையை தட்டிருங்க. நல்லா பாட்டை ஒரு பாட்டு பாடு.
He's so cute. He's so hot. He's so hot.
டக்கு டக்கு தா. எப்படி அந்த எஃபெக்டை பாருங்களேன், டக்கு டக்கு தா. ஆ பாப்பா, நீங்கள் ஒரு நல்ல ஒரு பாட்டை ஒன்று பாடுங்களேன்.
ஸ்லோகம் தான் தெரியும்.
ஸ்லோகம் தான் தெரியுமா? பாடு, நல்ல நல்ல விஷயம் தானே. ஆ,
ஓம் ஸ்ரீ காடுநாய கருடாய வேத ரூபாய வெனதா புத்திராய விஷ்ணு.
மச்சான் மச்சான் நீ தூங்கிட்டு தானே இருந்த மச்சான். ஒரு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது குட்ட பொம்மா குட்ட பொம்மாவா? நல்ல ஒரு ஸ்லோகம் சொன்னியம்மா. அப்புறம் ஒரு கை தட்டுங்க எல்லாரும். தலைவா ஒரே ஒரு பாட்டு பாடு தலைவா.
என்ன வேணா எனக்கு நான் ஒருத்தருக்கு வரணும்.
என்ன இது?
நான் உள்ளத்தனமாக இருப்பேன். கேஜேவன்
என்ன பாட்டுமா பாடினாமே? ஓட்டர் ரெக்கார்டு மாதிரி பாடிட்டு இருக்க.
போர் தெளிவா.
என்ன தலைவா பாடு தலைவா, வெக்கப்படாத தலைவா.
என்ன வேணா எனக்கு ஒருத்தருக்கு வேணும். நான் உள்ளத்தனமாக இருப்பேன். எனக்கு காஜா வேணாம்.
ஆமா, இப்ப நம்ம உன் பேர் என்ன சொல்லுவா பாப்பா?
டாக்டர் சுவாணி.
நீ படிச்சு டாக்டர் ஆக போறீங்களா?
ஆமா,
கை கொடுங்க கை கொடுங்க. Very good. நீங்க நீங்க டாக்டர் ஆகிட்டீங்கம்மா. டாக்டர் ஆகி கிளினிக் ஆரம்பிச்சீங்கன்னா இப்போ
நான் இன்னும் டாக்டர் ஆகல. நான் இன்னும் ஸ்கூலுக்கே போகல.
ஒரு அழகான ஒன்று பாட்டு ஒன்று பாடுங்களேன் டாக்டர்.
என்ன மட்டும் லவ் you பண்ணு புஜி, என்ன மட்டும் டார்லிங் சொல்லு புஜி, என்ன மட்டும் கிளி வை புஜி, என்ன மட்டும் ஃபாலோ பண்ணு புஜி, தாய் புஜி, ஈரு புஜி, தாயும் கண்டு பேசு.
ஒரு நிமிஷம். மேலே பூச்சி கீழே பூச்சியா? உங்க அப்பா பேர் என்ன பாப்பா?
எங்க அப்பா பேரு சந்தோஷ்.
சந்தோஷ். சந்தோஷ் வீட்டில் சந்தோஷமா இருக்காரா?
ஆ, சந்தோஷமா இல்ல, ஃபோன் பார்த்து இருக்கிறாரு.
உங்க அவருக்கு சந்தோஷம் பேர் தாங்க. என்னம்மா
எப்பவுமே நைட்டு தூங்கும்போது ஃபோன் பார்க்குவாரு.
போன்ல என்னம்மா பாக்குறாரு?
படம் பார்க்கறாரு, News பார்க்கறாரு. எங்க அம்மா எப்பவுமே எங்க அப்பாவை நான் நான் துணி விற்கிறதுக்காக ஃபோன் பார்க்குறேன், நீ சும்மா ஏதாவது News பார்த்து நிற்கிற, ஃபோனை வை அப்படின்னு திட்டுறாங்க.
மச்சான். ஆ சரி, உங்க அம்மா யார்கிட்ட அதிகமாக சண்டை போடுவாங்க?
எங்க அப்பா.
உங்க அப்பா கிட்ட தானே? என்ன என்ன எதுக்கெல்லாம் சண்டை போடுறாங்க?
ஏன்னா எங்க அப்பா எங்க அம்மாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
என்ன என்ன டிஸ்டர்ப் பண்றாங்க?
அவங்க எங்க அம்மா சமையல் செய்யாதுன்னு சொன்னா சமையல் செய்வாங்க.
துவைக்கா
வாஷிங் மிஷின்ல போட்டு துணி துவைனா அதை துவைக்க மாட்டாங்க. எங்க அம்மாவே போய் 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 தேய்க்க வச்சிடுவாங்க.
எல்லாம் கையில போட்டு தேய்ச்சி. ஆமா,
ஆனா எங்க அம்மா வயிற்று வலிக்குது பால் செஞ்சுட்டா அப்படின்னு சொன்னா பால் செஞ்சு தராம டீ செஞ்சு தருவாரு.
ம் இப்படித்தான் ஓடிட்டு இருக்கு. என்னண்ணே உங்க அப்பா உண்டை அவனை அடிப்பாரா?
பேட் வச்சு அடிப்பார்.
பேட்டியா கையை வச்சு அடிச்சாலும் லேசாக வலிக்கணும், பேட்டால அடிக்கிறது.
வந்தோடனே டிவி போய் எங்கிட்ட வாங்கிடுது.
டப்புன்னு ரிமோட்டை பிடுங்கி டே போடா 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 போடாங்க. அண்ணே கொஞ்சம் ரிமோட்டை கொஞ்சம் தம்பிகிட்டே கொடுத்துருங்க, அதிகமாக நீங்கள் வாங்காதீங்க. உங்களுக்கு வேணால் வேறு ரூமில் வேறு டிவி வாங்கி வச்சுக்கிறேங்க, சரியா?
அதுக்கு நீங்களே காசு கொடுங்க, பரவாயில்லையா?
ஏய் இவன் பெரிய ஆளாக இருப்பான் போல இருக்க.
கூப்பிடலாம்.
என்ன என்னம்மா?
தலைவன் கூப்பிடுவாங்க.
தலைவன் கூப்பிட்றானா? என்ன தலைவா கூப்பிட்டியா?
ஆமாம்.
உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா தலைவா?
இருக்கு.
எத்தனை இருக்கு தலைவா?
மறந்து அஜி.
தம்பி என்ன மொழியில் பேசுறாருன்னு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்.
மணக்குடி கிடி கிடிங்க.
மணக்குடி கிளிக்குடியா? என்ன தலைவா பேசுற நீ? உனக்கு உன் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குல்ல, கேர்ள் ஃப்ரெண்ட் பேர் சொல்லு.
அஜி.
அர்ஜுன் ஆம்பளை பேருடா, நான் கேட்டது கேர்ள் ஃப்ரெண்டு. என்ன தலைவா நீ?
என் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, பாய் ஃப்ரெண்டு.
எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாது, ஒன்லி பாய் ஃப்ரெண்டு தான் இல்லையா? சூப்பர்.